கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை நாம் பார்த்தோம். முதலாவதாக நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புது சிருஷ்டியை நமக்கு எப்படி தந்தார் என்று பார்த்தோம். இரண்டாவது, உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவது சத்தியம், நான் நீதிமான். சொல்லுங்க எல்லாரும், நான் நீதிமான். நீதிமான்னாலே சிலவர்கள் கோபம் வந்துடும். அது எப்படி நம்ம பாவம் பாவம் உள்ளத்தில் பிறந்தவர்கள் நம் பாவிகள் அல்லவா அப்படிலாம் சொல்லுவாங்க. நம் பாவி, பாவியிலும் பாவி, பிரதான பாவி அப்படிலாம் சொல்லுவாங்க. உள்ளத்திலே பாவ உணர்வுகளை வைத்திருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நீதிமான், நான் நீதிமான் என்று அந்த உணர்வே வராது. தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு தன்மை எனக்கு தேவன் தந்திருக்கிறார் அந்த அந்த உணர்வே இருக்காது. பார்த்தாங்க, சில பேர்களுக்கு அந்த மாதிரி உணர்வு இல்லாதனால அது என்ன நடக்கிறது என்றால் விசுவாசத்தில் வளர முடியாது. விசுவாசி என்றால் என்ன? விசுவாசி என்றால் ஏதோ ஒன்று விசுவாசிக்கிறார்கள். ஏற்கனவே நாம் தேவனுக்குள்ளே அந்த இருந்து அவர் இரத்தத்தினால் நம் கழுவி நம் பாவங்களெல்லாம் நீக்கிவிட்டார். நாம் அதை விசுவாசிக்கிறோம். ஏற்கனவே நமக்கு விசுவாசி என்று நமக்கு பேரே இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் விசுவாசி என்று சொல்வார்கள். ஆனால் பாவத்தில் உடைய உணர்வு அவர்களுக்கு இருக்கும். பாவ உணர்வு இருக்கிறதுனால என்ன என்ன நடக்கிறது என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது. வெற்றியின் வாழ்க்கை அவர்கள் அடைவதற்கு மிக மிக கடினம். இந்த வெற்றி வாழ்க்கைக்கு மிகவும் தடையாக இருக்கிறது இந்த பாவ உணர்வு தான். இந்த பாவ உணர்வு என்ன செய்கிறது என்றால் உங்களை பைபிள் படிக்கக்கூடாது, கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல அருமையான பாடல்களுக்கு படிக்கக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கையிலே சில துன்பங்களை கொண்டு வர மாதிரி சில காரியங்கள் வந்தாலும் உங்களுக்கு நான் ஆமாம் அந்த மாதிரி தான் அப்படின்னா நீங்களே ஒற்றுக்கொள்ள அளவுக்கு உங்களுக்கு அந்த பாவ உணர்வு என்ன செய்கிறது என்றால் உங்களை தேவனுக்குள் முன்பாக வர விடாத அளவுக்கு ஆக்கிவிடும். ஆனால் தேவன் நீதிமானாக உங்களை வைத்திருக்கிறார். அவருக்கு முன்பாக வந்து நீங்கள் அவரோடு பழக அந்த ஒரு அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் விசுவாசி அவர்கள் தன்னைத்தானே என்ன சொல்கிறார்கள்? நான் ஒரு பாவி, பாவியிலும் பெரிய பாவி என்று சொல்லி அவர்கள் தன்னை தானே சவுக்கால அடிச்சுக்கிற மாதிரி தன்னை தானே அவங்க வருத்தி கொள்வார்கள். சில பேர்கள் அவங்களே வருத்தி கொள்வார்கள். அதாவது கடவுளுக்கு முன்னே நான் தகுதி இல்லை, அதாவது பெரிய சர்ச்சுக்கெலாம் வந்தால் வெளியே நின்றுவாங்க. நற்கருணை எடுக்க வந்தீங்கன்னா உள்ளே வரவே மாட்டாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, நம்ம அந்த மாதிரி வேலை செய்யணும், அந்த மாதிரி வேலை செய்யணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தன்னைத்தானே அவங்களுக்குள்ளே அந்த பாவிங்கிற உணர்வு உள்ளக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. தேவனுக்குள்ள அந்த ஒரு ஐக்கியத்தை அவர்கள் உண்டு பண்ணுறதே இல்லை. ஆகையால் எப்படி வெற்றி வாழ வாழ்க்கை வாழ முடியும்? வாழவே முடியாது. அப்படியே செல்வங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறது கூட அவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு போயிடும். ஏன்னா அவங்களுக்கு உணர்வே அப்படித்தான், பாவிங்கிற உணர்வு. நான் நீதிமான், கர்த்தருக்குள்ளே இருக்கிற அவர் என் அவருடைய இரத்தத்தினால் என் பாவங்கள் எல்லாம் கழுவி விட்டார் என்று அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இல்லை. இல்லாத போது எப்படி நீங்கள் வெற்றி அடைய முடியும்? எப்படி உங்களுக்கு இருதயத்தை பலப்படுத்த முடியும்? முடியாது.
பாவ உணர்வு என்றால் என்ன? பாவ உணர்வில் இருக்கிறவன் எப்படி இருக்கான்னு பாருங்க. பாவம் என்கிற உணர்வு இருக்கும்பொழுது அவன் என்ன செய்யறான்னா, பாவ உணர்வினால் அவன் தன்னை குற்றம் குற்றவாளி, அதாவது நான் ஒரு குற்றம் இப்போ செஞ்சிருங்க, நான் குற்றவாளி போல இருக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி எண்ணம் இருக்கும். ஆனாலும் அப்படி தான் சொல்லுவான், நான் ஒரு குற்றவாளி அப்படின்னு. தேவனுக்கிட்ட வர மாதிரி தான் இருக்கும். சர்ச்சில் வர நான் ஒரு குற்றவாளி சொல்லுவான், நான் நான் பாவியாக இருக்கிறேன்னு சொல்லுவான். தேவன் முன் வரமாட்டான். குற்றமுள்ள குற்றம் இப்படிப்பட்ட ஒரு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட அந்த உணர்வு இருக்கும் இருக்கும் யாருக்கு? பாவ உணர்வு இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பாவ உணர்வுகளுக்கு தன்னை தன்னையே குற்றவாளி என்று அவர்களே அறிவித்து விடுவார்கள். தேவனே அவர் சொல்றது இல்லை, நீ உன்னை நான் குற்றவாளின்னு நினைக்கிற பாவங்களெல்லாம் நான் நினைக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் இவங்க என்ன தெரியுமா செய்கிறாங்க? தன்னை தானே அவங்களே இது பண்ணிக்கிடுது. தேவனை தேவனை விடையும் மேலான ஒரு காரியத்தில் அவங்க பெரிய பேசுவாங்க. ஆ, நான் குற்றவாளி தான், தேவனுக்கு முன்னே அருகதற்றவ தான். ஜெபிக்கிறதை இப்படி தான் ஜெயிப்பாங்க சிலவங்க. எப்படி? நான் ஒரு புழுங்க, ஒன்றுக்கு ஆகாதவன், நான் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு பெரிய பாவி, நான் இந்த மாதிரி ஒரு பாவத்தை ரொம்ப செஞ்சுருக்கேன், நான் ஒன்றுக்கு தகுதி கிடையாது, அப்படி தான் தேவனுக்கு முன்பாங்க. அவர் சொல்றார், நீ நீதிமான்பா, நான் உன்னை ரத்தத்தினால் கழுவி நீ நீ என் பிள்ளை, நீ எனக்கு முன்பாக வந்து நிற்கிற தகுதியை நான் உனக்கு தந்திருக்கிறேன், நீ இப்போ போய் நின்றுக்கிட்டு இப்படி பேசுகிற. இப்படி பேசும்போது தான் அந்த பிசாசுகனுக்கு ரொம்ப நல்லதான், என்ன அப்படியே இருக்கானா இருக்கட்டும், அவனுக்கு தேவனுக்குள்ள அந்த அந்த ஐக்கியம் தெரியல. அதனால தான் சில பேருக்கு சத்தியத்தை கேட்குறதே கிடையாது, அதன்படி நடக்கிறதுக்கு அந்த அந்த பாக்கியம் கொண்டு வரதே கிடையாது. கொண்டு வராதனால தான் என்ன தெரியுமா ஆகுது, சில பேர்கள் அக்னி ஆக் ஆக்னி தீர்ப்புக்குள்ளே வர வந்துடுவாங்க. ஆக்னி தீர்ப்புனா எப்படின்னு, ஒரு உங்கள் மேலே ஒரு ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸில் தொடர்ந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு போயிட்டு வாரீங்க, என்னைக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தண்டனை நடக்குமோ நடக்காதோ அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும். ஐயையோ நான் குற்றவாளி அப்படின்னா நீங்கள் என்னைக்கு நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில்? உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்காது. என்னைக்கு எந்த நேரத்தில் என்ன ஆக போதோ, எப்படி நடக்க போதோ, ஐயையோ ஒவ்வொரு நாளும் என்ன. தேவன் சொல்ல நீதிமான்பா, நான் உன் நீ என் குழந்தை, அந்த உணர்வை உண்டு பண்ணணும். அதனால தான் இந்த கிறிஸ்து வட்டாரத்தில் இந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே இருக்காங்க. பாவி, நான் பாவி தான்ப்பா, எனக்கு ஒன் நான் எனக்கு தேவனுக்கு முன்பாக வர தகுதியே கிடையாது, இப்படி ஓப்பனாகவே பேசுவாங்க, தகுதி கிடையாது அப்படிம்பாங்க. சில பேர்கள்லாம் ஜெபிக்கும் பொழுது நான் நீதிமான் அப்படின்னு ஜெபிக்கிறதே கிடையாது, நான் பாவி இப்படி தான் ஜெபிப்பாங்க. இப்படி எத்தனை பேர் இருக்காங்க? நான் நீதிமான், நான் கர்த்தருக்கு முன்பாக வந்து நிற்கிற திறமை எனக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார், அவர் எனக்கு தைரியம் தந்திருக்கிறார், அவர் எனக்குள்ளே ஆளுகிறார். இப்படிலாம் யார் ஜெபிக்கிறா? ஜெபிக்கிறதே கிடையாது. தன்னைத்தானே வ வருத்திக்கிடுது. நான் அவ்வளோ நல்லா படிச்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும், ஆனால் சத்தியங்கள் சில இது கேட்கிறாருன்னா சில சத்தியங்களை நல்லா தெளிவாக கேட்க வேண்டும்.
இரண்டாவது சத்தியம் என்னன்னு பாருங்க. ரெண்டாவது ஒரு காரியத்துல பாவ உணர்வு அவருக்குள்ளே ஓங்கி நிற்கும். ஓங்கினா அதாவது அவர்கள் அந்த பாவ உணர்வை வைத்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, விசுவாசிக்கிறதை விட்டுட்டு அவ்விசுவாசத்துக்குள்ளே போயிடுவாங்க. அவ்விசுவாசம் போகும்போது வெற்றியின் வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு தோல்வியில் இருப்பாங்க. ஆண்ட ஆனால் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு கொண்டிருப்பாங்க, கிறிஸ்துவ ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க, எல்லாம் எடுத்திருப்பாங்க, அந்நிய பாஷை பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆனால் பாவ உணர்வு, அதாவது பயம், இந்த மாதிரி ஒரு ஒரு கில் அதாவது என்ன சொல்லுவாங்க, அதாவது ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே போயிடுவாங்க. இல்லை அப்படி சரியில்லை, நான் அந்த மாதிரி ஒரு பாவியாக இருக்கிறேன், எனக்கு இந்த தகுதி இல்லாதவன், நான் இப்படி வேண்டாம், நான் சர்ச்சுக்கு வரல. சில பேர் பெரியவங்களெல்லாம் வரவே மாட்டாங்க, சர்ச்சுக்கே வர மாட்டாங்க. ஏன்னா கிறிஸ்துவாக இருப்பாங்க, எல்லா பேரும் கிறிஸ்துக்குள்ள பேரில் எல்லா பேரும் வச்சுருப்பாங்க. ஆனால் சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, சத்தியம் கேட்க மாட்டாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் ரோமர் எட்டு ஒன்றில் என்ன சொல்லுது பாருங்கள். ரோமர் எட்டில் ஒரு ஏழாம் அதிகாரம் வர தேவன் முதல்ல அதை நீங்கள் எப்படி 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 பாவிகளாக இருந்தீங்கன்னு சொல்கிறாரு. பிறகு கிறிஸ்து எப்படி நம்மளை மீட்டு கொண்டார் அப்படி சொல்லிட்டு, ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அதாவது ஆவியின்படி, அதாவது கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆக்கினை தீர்ப்பு, அதாவது எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படியே கிடையவே கிடையாது. கிறிஸ்துக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு பயம் இல்லை, தைரியம் வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்காங்க. இந்த பழைய ஏற்பாடுடைய முக்கிய கான்செப்டே உங்களுக்கு தைரியம் கொடுக்கதான், உங்களை உங்களை புது சிருஷ்டி ஆக்குறது அந்த புதிய ஏற்பாடு, சாரி புதிய ஏற்பாடு தான் உங்களை புது சிருஷ்டியாகவே மாற்றும், உங்களுக்குள்ள எல்லா வல்லமையும் கொண்டு வரும். ஏன்னா கிறிஸ்து நமக்குள்ளே நமக்கு நமக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களெல்லாம் கழுவி நம்மளை சுத்திகரித்து நமக்கு புது சிருஷ்டியாக்கி இந்த உலகத்தில் இருக்கிறவனுடைய பார்க்கையில் பெரியவனாகவும் மாற்றி விட்டார். நம்மளை மிக அதிகமாக ஒன்று நீதிமானாக ஆக்கி விட்டார். ஹல்லேலூயா. அந்த பாவ உணர்வு விசுவாசத்தின் நம்பர் ஒன் எனிமியா இருக்கிறான். அதாவது பாவ உணர்வு இருந்ததுன்னா நீங்கள் அவன் நமக்கு விசுவாசத்தை வளரவே வளர விடவே மாட்டான் வாழ்க்கையில். மனப்பான்மை இந்த மாதிரி ஒரு எண்ணங்களிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகும். அதற்கு அதற்கான முதலில் நம்ம நல்ல வசனங்களை கேட்க வேண்டும், நீதிமான் என்ற உணர்வு வர வேண்டும். விசுவாச வா வாழ்க்கைக்கு நல்ல ஒரு தடையாக இருக்கிறதெல்லாம் விட்டு தேவனுக்குள்ளே நாம் வர வேண்டும். எபிரேயர் எபிரேயர் பத்து பதினாறு நான் படிக்கிறேன். இன்னொரு வசனத்தை நம்ம பார்ப்போம். பத்து பதினாறு. இவைகள் மன்னிக்க சாரி அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடு பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களில் அவர்களுடைய இதயங்களிலே வைத்து அவைகளை அவர்கள் அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்பதை உரைத்த பின்பு அவர்களுடைய பாவங்கள் அவருடைய அக்கிரமங்கள் நான் இனி நினைப்பதில்லை. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் நினைக்கதே இல்லைங்க. ஆனால் சில சிலவங்க அவங்களே எண்ணிக்கிட்டது நான் பாவி அப்படின்னு. ஆனால் தேவன் சொல்றாரு, நான் நினைக்கதே இல்லைங்காரு.
இதை இப்ப பாருங்க, நீங்க நினைச்சிட்டே இருங்க நான் பாவி, ஆனால் அவர் சொல்றாரு நீங்க என்ன தேவனுடைய பெரிய ஆளா? அவர் சொல்ல நான் நினைக்கிறதே இல்லைப்பா, உன் பாவத்தை நான் நினைக்கிறது அந்த அந்த சப்ஜெக்டை அவர் எடுக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி பாவி? நீங்கள் நீதிமான்ங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்தால் தான் நீங்கள் உங்கள் இதையும் பலப்படும். இதையும் பலப்பட்டால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எந்த காரியத்திலுமே நீங்கள் உங்கள் உணர்வுகள் பாவம் உணர்வு ஏதாட்டும் ஒரு உள்ளுக்குள்ளே போட்டு கசப்பான தன்மைகளை உருவாக்கி உருவாக்கி வைத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பைபிள் படிக்க முடியாது, வசனங்களை கேட்கறதுக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கவே இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போயிடவே முடியாது. வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. என் இனி நினைப்பதில் என்பதை சொல்லி சொல்லுகிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவமித்தம் பலி செலுத்தப்படுவதில்லையே. அதாவது இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால், அதாவது பழைய ஏற்பாடுல எப்படி பலி கொடுத்தாங்க, நிறைய பாவங்கள்லாம் பண்ணிட்டு ஒவ்வொன்று ஒவ்வொரு நேரத்தில் பலி கொடுப்பாங்க. இப்போ பலி கொடுக்கறதில்லை. ஏன்னா கிருபாக பலி நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக பாவங்களை சிந்திச்சார். இப்போ யாரும் ஆடு மாடுகளை போய் வெட்டுறாங்களா? கிடையாது. இப்போ தேவன் நமக்கு நமக்காக அவர் சிந்தி நம்முடைய பாவங்களெல்லாம் நீக்கிவிட்டார். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த தலத்தில் பிரவேசத்திற்கு, இதுதான் ரொம்ப மிக முக்கியம். இப்போ தேவன் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவருடைய பரிசுத்தலத்தை எப்படி பாருங்க. ஆகையால் சகோதரர், நாம் பரிசுத்தலத்தில் பிரவேசித்ததற்கு இயேசுவானவர் தமது மாம்ச மாம்சமாகிய திரையின் வழியாக திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணபடியினால், ஜீவன் அதாவது நமக்கு மார்க்கத்தை உண்டு, அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசி பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாக்கிறபடியினால், அவர் தைரியம் கொடுத்துருக்காரு. அவருடைய அவருடைய இரத்தத்தினால் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? தைரியம். இந்த புதிய ஏற்பாடே முழுக்க முழுக்க தைரியம் தான். நீங்கள் படிச்சீங்கன்னா தைரியம் கொடுக்கும். அதாவது தைரியம்னா உங்கள் வாழ்க்கையில மிக சிறந்த வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள விடுவீர்கள். அந்த வார்த்தையை நல்லா பற்றிக்கொள்ளுங்க. தைரியம். தேவன் எனக்குள்ள இருக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கிறது? தைரியம் கிடைக்கிறது. உண்டாயிருக்கபடினால் தேவனுடைய வீட்டின் மேல் அதிக அதிகாரியமாக மகா ஆசிரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினாலும் துர் மனசாட்சி நீங்கள் தெளிக்கப்பட்டதாக இதயமுள்ளவர்களாகவும் சுத்த ஜலத்தினால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் இதயத்தோடு விசுவாசிக்கிற பூரண பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். பூரண நிச்சயத்தோடு பல சொல்ல பாருங்க, பூரண நிச்சயத்தோடு, அதாவது விசுவாசத்தின் பூரண நிச்சயம். தேவனுடைய நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது இந்த பூரண இந்த நிச்சயம், அந்த உண்மை உள்ள இதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும், விசுவாசம் இதுதான் ரொம்ப முக்கியம். விசுவாசம் என்கும் பொழுது நீதிமானாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து விடுங்க. தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், நான் அவருக்கு முன்பாக நீதிமான் என்கிற அந்த உணர்வு, இது யாருக்கிட்ட இருந்துச்சு?
இயேசு கிறிஸ்து விட்டிருந்து. அல்லேலூயா. அவர் இருக்கும்போது அவர் அப்பா பிதாவை என்று அழைக்க அழைத்தார். இதோ என் நேசகுமாரர் என்றார். அவர் சித்தம் அவர் அவர் அவர்தான் சித்தம் செய்கிறார். அவரிடம் அவர் அவர்தான் இந்த என்னுடைய என்னுடைய வழி நடத்துகிறார். என் என்னுடைய சித்தம் அல்ல அவருடைய சித்தம். இந்த மாதிரி ஒரு உணர்வுல இருந்தார். அந்த உணர்வுல இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை உண்டு பண்ணுகிற அந்த கிறிஸ்து நமக்குள்ளேயும் இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு உறவுல பிதாவிடம் இருந்த அந்த அந்த மாதிரி ஒரு மா வாழ்க்கையினுடைய மாற்றத்தை உண்டு பண்ணுகிற அந்த கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். அதைத்தான் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். இதாவது மூன்று சத்தியத்தை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். புது சிருஷ்டியாக நாம் இருந்தோம். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். இப்பொழுது மூன்றாவது சத்தியம் என்ன? இது இன்னும் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். நீங்கள் இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேளும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். மூன்றாவது நீதிமான். நீதிமான் என்றால் தேவனுக்கும் நமக்குள்ள ஒரு ஐக்கியம். அவர் எப்போ போனாலும் நம்ம அவருடன் பேசலாம். கர்த்தாவே, பிதாவே, டேடி, நான் இப்படி இந்த காரியங்களை செய்கிறேன், இந்த காரியங்களை எனக்கு வாழ்க்கை பண்ண வேண்டும், இந்த காரியங்களை எனக்கு நடக்க வேண்டும் என்று இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும்போது, கிறிஸ்து இந்த மாதிரி காரியங்கள் இருக்கும்போது அவர் உங்களை இதயத்தை பலப்படுத்துவார். இதயம் பலப்படும் போது உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.